எல்லாம் கெடுத்தவ. ஆனா இப்ப ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதுலேருந்து வெளியே கொண்டு வந்து அவங்கள மீட்டு எடுக்கணும். அது மட்டும் தான் நம்ம பார்க்கணும். இந்த யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு வேலை வெட்டி இல்லாத நாலு நாய்ங்க கத்துறதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்க முடியாது. எல்லாம் புதருக்குள்ள போன முண்டைங்க. சரிங்களா? அதுவும் இந்த பல்லு பைத்தியம் திவ்யா இருக்கிறா பாருங்க, அவெல்லாம் நிறைய பேர் குடியே கெடுத்தவ. அந்த திவ்யா முண்டை வந்து நிறைய ஆண்கள் குடியெல்லாம் கெடுத்தவ. சரிங்களா? நிறைய பேர்கிட்ட லட்ச லட்சமா ஏமாத்தினவ. அவெல்லாம் வந்து இன்னைக்கு அக்காவை வந்து பொய் சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்கிறா. அது எங்க நிரூபிக்கணுமோ கோர்ட்ல நம்ம அங்க நிரூபிப்போம். சரிங்களா? அதனால நீங்க யாரும் கவலைப்பட படாதீங்க. தைரியமா இருக்காங்க. நான் இதுலேருந்து மீண்டு வந்து கண்டிப்பா நான் வந்து நடந்த உண்மையை மக்கள்கிட்ட சொல்லுவேன் அப்படின்றதுல அவங்க தெளிவா. சித்துமா மக்களுக்காக உள்ளார போகணும்னாலும் நான் போவேன் என்று அழுது சொன்னாங்க. ஆமா. அவங்களுக்கு இதோட கான்சிக்வன்சஸ் என்ன, இதனுடைய இந்த விஷயத்தோட இது என்ன, ஆபத்து என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் தான் நம்ம எவ்வளோ சொன்னாலும் கேட்கல. நான் நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆனால் அது அவங்க இல்லாத டைம்ல நான் பேசுறது வந்து அது தவறா இருக்கும். எங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த கான்வர்சேஷனை நான் பேசலாம். ஆனா வந்து அந்த கான்வர்சேஷன் இப்ப பேசுறது முறையா இருக்காது. ஏன்னா, ஆ இது இப்படி நடக்கும் நான் ஃபர்ஸ்ட்டே சொன்னேன்ல, சொன்னேன்லன்ற மாரி அ ஏதோ தவறா இருக்கு. அந்த கும்பல் வந்து ஏதோ சதி பண்ணுதுன்னு நான் வந்து எத்தனையோ தடவ அலர்ட் குடுத்தேன். அத நான் இந்த டைம்ல பேசுறது சரியா இருக்காது. அது அக்காவே வெளியில வந்து சொல்வாங்க. அவளும் சொன்னா என்கிட்ட, இந்த விஷயம்லாம் ரொம்ப டேஞ்சரா இருக்கு போகாதீங்கன்னு சொன்னா. நான் தான் கேட்கல. நான் அவங்களே சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து அவங்களுடைய அ இப்ப இப்ப நடந்துகிட்டு இருக்க விஷயத்துலருந்து அவங்க வெளியில வரணும். அது மட்டும் தான் நம்ம பார்க்கணும். மத்தவங்க அத சொன்னாங்க, இத சொன்னாங்க. ம். ம். Thank you Hari Rithu vlogs ஏதோ ஒன்று போட்டிருக்கீங்க. நெகட்டிவ் கமெண்ட் போட வந்த பைத்தியங்களா, அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு போடுற ஒருத்தர் இன்னைக்கு பண்ணாத தப்புக்கு போராடின ஒருத்தர் இன்னைக்கு பண்ணாத தப்பு மனசாட்சி இருக்கா இல்லையா? சித்துமா வழி கண்டிப்பா. ஆலிசிஸ் ஒன் வீக் வேலைக்கு போகல சித்துமாக்கு இந்த மாதிரி இல்ல. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமான நேரம் தான் இது. நீங்க எல்லாம் அவங்களோட பயணிச்சவங்க. நான் அவங்க கூடவே இருந்தவ. அதனால என்னையும் இப்போ டார்கெட் பண்றாங்க. நான் சொல்லட்டுமா? அப்பனண்ட் யூடியூபர்ஸ் புதற்குள்ள இருந்தவங்க வெளியில வந்துருக்கீங்களா? அவங்க எல்லாருக்கும் சொல்றேன். உங்க எல்லா இது இப்படி நடக்கும் நான் ஃபர்ஸ்ட்டே சொன்னல சொன்னலன்ற மாதிரி ஏதோ தவறா இருக்கு. அந்த கும்பல் வந்து ஏதோ சதி பண்ணுதுன்னு நான் வந்து எத்தனையோ தடவை அலர்ட் கொடுத்தேன். அதை நான் இப்ப பேசுறது முறையா இருக்காது. ஏன்னா, ஆ இது இப்படி நடக்கும் நான் ஃபர்ஸ்ட்டே சொன்னல சொன்னலன்ற மாரி அ ஏதோ தவறா இருக்கு. அந்த கும்பல் வந்து ஏதோ சதி பண்ணுதுன்னு நான் வந்து எத்தனையோ தடவ அலர்ட் குடுத்தேன். அத நான் இந்த டைம்ல பேசுறது சரியா இருக்காது. அது அக்காவே வெளியில வந்து சொல்வாங்க. அவளும் சொன்னா என்கிட்ட, இந்த விஷயம்லாம் ரொம்ப டேஞ்சரா இருக்கு போகாதீங்கன்னு சொன்னா. நான் தான் கேட்கல. நான் அவங்களே சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து அவங்களுடைய அ இப்ப இப்ப நடந்துகிட்டு இருக்க விஷயத்துலருந்து அவங்க வெளியில வரணும். அது மட்டும் தான் நம்ம பார்க்கணும். மத்தவங்க அத சொன்னாங்க, இத சொன்னாங்க.
நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட் போட வந்த பைத்தியங்களா, அறிவு இருக்கா இல்லையா உங்களுக்கு? உங்களுக்கு போடுற ஒருத்தர் இன்னைக்கு பண்ணாத தப்புக்கு போராடின ஒருத்தர் இன்னைக்கு பண்ணாத தப்பு உள்ள மனசாட்சி இருக்கா இல்லையா? சித்துமா வெளியே வரட்டும். கண்டிப்பாக
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
கண்டிப்பாக. ஆலிசிஸ் ஒன் வீக் வேலைக்கு போகலை சித்துமா. நீங்கள் எல்லாம் அவங்களோட பயணித்தவங்க, நான் அவங்க கூடவே இருந்தவ, அதனால் என்னையும் இப்போ டார்கெட் பண்ணுறாங்க. நான் சொல்லட்டுமா? அப்போனண்ட்டு யூடியூபர்ஸ் புதற்குள்ளே இருந்தவங்கெல்லாம் வெளியில் வந்திருக்கிறீங்களே, அவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன். உங்கள் எல்லாரையும் பார்த்தெல்லாம் நாங்கள் பயந்து ஓடலை, எங்களெல்லாம் பார்த்து தான் நீங்கள் பயந்து ஓடுனீங்க. சரிங்களா? ஓகேவா? அவங்க உங்களை மாதிரி வெட்டியாக உட்காந்து நாலு கமெண்டர்ஸ் கிட்ட பேசி லைவ் போடுறதுக்காக வரல, களத்தில் இறங்கி போரா போராடுறதுக்காக வந்தாங்க. அந்த அந்த விஷயத்துக்காக போராடும் பொழுது அவங்களுக்கும் அதில் பாதிப்பு வரதான் செய்யும். அதையும் தைரியமாக எதிர்கொண்டு அவங்க போராடிட்டு தான் இருக்காங்க. உங்களை மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே சேனலை மூடிட்டோ, இல்லைனா வந்து யூடியூபுக்கே வராமல் ஃபோட்டோ இது ஃபேஸ் கூட லைவ் கூட போடாமல் புதருக்குள்ளே போயிட்டோ, அந்த மாதிரியெல்லாம் வந்து யாரும் இங்கே இங்கே நாங்கள் எஸ்எஸ்ஜியில் இல்லை. ஓகேவா? என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள் இங்கே தான் இருக்கோம், மீடியாவில் தான் இருக்கோம். எங்கேயும் க பயந்து கீந்தெல்லாம் ஓடலை, ஒளியலை. என்றைக்குமே எந்த ஒரு சட்ட ரீதியான விஷயத்தையும் எதிர்கொள்ள நாங்கள் தயாராக தான் இருக்கோம். நீங்கள் வந்து அடுத்தது நீ தான், அடுத்தது அவன் தான், அடுத்தது இவன் தான், உங்கள் பூச்சாண்டியெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். புரிஞ்சுதா? ஓடிட்டேன், ஒளிஞ்சிட்டேன், அப்போ கற்பனையில் கதை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களா? தூ, மானங்கெட்ட நாய்ங்களா. இந்த பல்லு பைத்தியம் திவ்யா முண்டை இருக்கிறா பார்த்தீங்களா? அந்த திவ்யா பொறுக்கி பல்லு பைத்தியம் முண்டை, அந்த முண்டைக்கு ஒரு ஆம்பளை காணாது. சரிங்களா? அந்த பொறுக்கி முண்டைக்கு ஒரு ஆம்பளை காணாது. எவனாவது தாலி வாங்கி கொடுத்தா கூட கட்டிக்குப்பா. கள்ளக்காதல் பண்ணுற, கள்ள கண்டென்ட் பண்ணுறேன்னு. பல்லு பைத்தியம் திருப்பொறுக்கி முண்டை, தேனா முண்டை. அந்த முண்டையினால தான் பிரச்சனை. சிஸ்டர் என்னால் தாங்கவே முடியல மேம், அவங்களோட ஓல்டு லைஃப் பார்த்துட்டு இருக்கேன். இவங்க எல்லாருக்கும் எதிராளிகள் வீட்டில் எல்லாருக்கும் அடுப்பெறிகிற காரணமே அந்த அம்மா தான். அவங்கள பேசி பேசி தான் வந்து இப்போ வியூஸ் இப்போ வாங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. ராமாயணத்தில் ராமன் செய்த யுக்தி சரி என்றால், மகாபாரதத்தில் கர்ணனை வெல்ல கிருஷ்ணன் செய்த யுக்தி சரி என்றால், எங்கள் சித்து செய்தாலும் சரி. புரிந்தவர்கள் பிஸ்தா.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
எவ்வளவு யூடியூபர்ஸ் சித்ரா உள்ள போனால் வெளியே வரீங்க, இவ்வளோ நாள் எங்கே போன? அந்த ஒரு பொம்பளைக்கிட்டு இன்னைக்கு ஒவ்வொரு நாயாக வெளியில வருது. ஆ எடே அடே, நான் ரவி நாடார் வந்துட்டியா? உன்னை தான் திருமங்கலத்தில் எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கேன், உன்னை தான் தேடிக்கிட்டு இருக்காங்களா? நீ இப்போ லைவ் போட்டல, ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு நாள் வெளியே வரட்டும். அவங்க வெளியே வந்து எஃப்ஐஆரை தூசு தட்டுவாங்க, திருப்பியும் ஓடி போய் ஒளிஞ்சிக்கோ. வெளியே வரலாம், வந்துட்டாங்கன்னா அப்புறம் எங்கே கிரவுண்டில் பதுங்கிட்டு இன்னைக்கு ஒவ்வொரு நாயாக வெளியில வருது. ஆ எடே அடே, நான் ரவி நாடார் வந்துட்டியா? உன்னை தான் திருமங்கலத்தில் எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கேன், உன்னை தான் தேடிக்கிட்டு இருக்காங்களா? நீ இப்போ லைவ் போட்டல, ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த ஒரு நாள் வெளியே வரட்டும். அவங்க வெளியே வந்து எஃப்ஐஆரை தூசு தட்டுவாங்க, திருப்பியும் ஓடி போய் ஒளிஞ்சிக்கோ.
வெளியே வர வரைக்கும் தான் உங்க ஆட்டம்லாம். வந்துட்டாங்கன்னா அப்புறம் எங்கே யார் யார் எந்த மூலைக்கு ஓடுவீங்கன்னு தெரியாது. இவ்வளோ நாளாக ஓடி உழைச்சிட்டு இருந்த பண்ணாடைங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வாயப்பாரு, பேச்சப்பாரு, எகத்தாளத்தை பாரு, துத்தெரிக்க நாதாரிங்களா, பிஞ்சு போயிடும் பிஞ்சு, செருப்பு பிஞ்சிரும், எச்ச பொறிக்கு நாய்ங்களா. இந்த ஏன்பா எந்த நிறைய வேற அந்த பல்லு பைத்தியம் முண்டைக்கு, ஆமாம் ஆமாம், அது வேற அந்த பல்லு பைத்தியம் முண்டைக்கு நிறைய ஆம்பளைங்க சவகாசம், சரிங்களா? அந்த பல்லு பைத்தியம் பொறுக்கி முண்டை இருக்கிறா பார்த்தீங்களா, ஊர் பொறுக்கி முண்டை. அவளுக்கு கல்யாணம் ஆகலை வேற, அதனால எவனை பார்த்தாலும் புருஷன் புருஷன்ட்டு அலைவா. அந்த பல்லு பைத்தியம் முண்டைக்கு எய்ட்ஸ் வேற இருக்குதான், கருமம். பல்லு பைத்தியம் தேனா முண்டை. ஆமாம், பார்த்து டிலீட் பண்ணுங்க. பேசுங்கடா. சாரி, அவங்கள அந்த பொம்பளை இந்த பொம்பளை சொல்லக்கூடாது. ஆனால் உங்ககிட்டலாம் அப்படி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த பொ அந்த அவங்க அந்த அம்மா இருக்கும்போது வந்து பேசுங்க, சித்துமா இருக்கும்போது வந்து பேசுங்க. ஏய் நீ இப்படி அப்படின்னு பேசுங்க. அதுக்கு தில்லுமை இருக்குதா? ஆள் இல்லாத ஆ பார்க்க முடியும், விவோ பார்க்க முடியும். அவருக்கு கடவுள் ஆசீர்வாதம் இருக்கும் நிச்சயம் ஒருவர். கண்டிப்பாக நீதி இருக்காது. தேங்க்யூம்மா. இருங்க ஒரு நிமிஷம். அரசாங்கம் பதிவு எடிட் ட்ரஸ்ட் இல்லையா சொல்கிறாங்க, அவங்க போய் சொல்கிறாங்களா? அவங்க அதுக்கான ச இது வந்து சப்மிட் பண்ணுவாங்கம்மா, கவலைப்படாதீங்க, சரிங்களா? சிக்கா உள்ள தள்ளணும். ம், சிக்கா சூர்யாவை போய் நீங்கள் உள்ள தள்ளுங்க, போதும் போதும் அவங்களெல்லாம் உள்ள தள்ளுனது.